அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam இருபத்தி ஒன்றில் ஆறு முதல் பத்து வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூர்ணே து கர்ப்பே ஹரிரர்தராத்ரே காராகிருஹே தேவகநந்தனாயாஹ ஜக்ஞே சுதேஷ்வஷ்டமதாமவாப்தஹ ஷௌரிர்விமுக்தோ நிகடைஷ்ச பந்தாத். கர்ப்பம் பூரணமானதும் விஷ்ணு காராகிரகத்தில் ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் நடு இரவில் அவதரித்தார். அக்குழந்தையை பார்த்து மனக்கலக்கத்துடன் கண்ணீர் விட்டு அழும்போது கதவுகளின் சங்கிலி பூட்டுகள் தானாகவே திறக்கின்றன. இது எதை உணர்த்துகிறது? ஒருவன் பந்தப்படுவதும் அதிலிருந்து விடுதலை பெறுவதும் பகவான் சித்தம் என்பதைத்தான். பந்தம் என்றால் என்ன? சம்சார பந்தம். சம்சார பந்தத்தில் சிக்கினால் அதிலிருந்து விடுதலை பெற பகவான் அருள் இருந்தால் மட்டுமே முடியும். வியாமோத வாக்கியேன தவைவ பாலம் கிருஹ்ணன்ன திருஷ்ட கலு கேஹபாலைஹ நித்ராம் கதைஸ்த்வத்விவ்ருதேன ஷௌரிஹ துவாரேன யாத்தோ பகிராத்ததோஷம். அந்த நடுநிசியில் குழந்தை பிறந்ததும் ஒரு அசரீரி கேட்கிறது, இந்த குழந்தையை கோகுலத்தில் நந்தகோபர் வீட்டில் விட்டுவிடு, அங்கு பிறந்திருக்கும் பெண் குழந்தையை இங்கு கொண்டு வந்து விடு. அசரீரியை கேட்ட வசுதேவர் தன்னையும் அறியாமல் குழந்தையை கையில் எடுக்கிறார். கம்சன் பலத்த காவல் வைத்திருந்தும் கதவு பூட்டுக்கள் தானாக திறக்கிறது. தேவி காவலாளிகளையும் நன்கு உறங்க வைக்கிறாள். வசுதேவர் குழந்தையை எடுத்துக்கொண்டு நந்தகோபர் வீட்டிற்கு செல்கிறார். த்வம் ஸ்வேச்சயா கோபகுலே யசோதாம் நந்தாத்மஜா ஸ்வாபித ஜீவஜாலே அஜாயதா பக்த ஜனார்த்திஹந்த்ரி சர்வம் நியந்திரி சகலார்த்ததாத்ரி. தேவகிக்கு குழந்தை பிறந்தவுடன் கோகுலத்தில் யசோதைக்கும் அன்னையின் அவதாரமாக பெண் குழந்தை பிறக்கிறது. விஷ்ணு தான் பெற்ற சாபத்தாலும் கர்ம பலனாலும் கிருஷ்ணனாக அவதரிக்கிறார். ஆனால் அன்னை அப்படியா? அவள் கர்ம பலன்களுக்கு அப்பாற்பட்டவள். அவள் நினைத்த காரியத்தை முடிப்பதற்காகத்தானே யசோதை வயிற்றில் அவதரிக்கிறாள். தவ பிரபாவாத் வசுதேவ ஏகோ கச்சன்ன பீதோ யமுனாமயத்னம் தீத்வா நதீம் கோகுலமாபதத்ர தாஸ்யாகரே ஸ்வம் தனயம் ததௌ ச.
வசுதேவர் குழந்தையுடன் யமுனா நதி வழியே போகவே பிரவாகமாக ஓடிக்கொண்டிருந்த வெள்ளம் இடுப்பளவு குறைந்தது. நதியை எந்த கஷ்டமும் இல்லாமல் கடந்து நந்தகோபர் வீடு செல்கிறார். அங்கு வாயிலில் நீட்டிய கையுடன் ஒரு பெண் நிற்கிறாள். வசுதேவர் எதுவும் கேட்காமல் அவள் கையில் குழந்தையை கொடுக்கிறார். இது தேவியின் மகிமை. வசுதேவருக்கு கால் சங்கிலி உடைந்தது, கதவு பூட்டு திறந்தது, யமுனையில் வெள்ளம் குறைந்தது. பெண்ணின் கையில் குழந்தையை தந்தது. எதுவுமே அவருக்கு தெரியவில்லை. எல்லாமே அவரின் சுய நினைவு இன்றியே நடந்தன. தயைவ தத்தாமத பாலிகாம் துவாம் ஆதாய சீக்ரம் சததோ நிவ்ருத்தஹ காராகிருஹம் பிராப்ய ததௌ பிரியாயை ச சாபவத் பூர்வவதேவ பத்தஹ. வசுதேவர் தந்த ஆண் குழந்தையை அந்த பெண் யசோதை அருகில் விட்டாள். அவள் தந்த குழந்தையை வாங்கிக் கொண்டு சென்றது போலவே மீண்டும் யமுனையை கடந்து மதுரா வருகிறார். சிறைச்சாலைக்கு வந்து தேவகி அருகில் குழந்தையை விடுகிறார். மீண்டும் கால் சங்கிலியும் கதவுகளின் பூட்டுக்களும் முன்போலவே பூட்டிக்கொண்டன. அவருக்கு நடந்தது எதுவுமே நினைவிலில்லை. இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.